இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கமும் நன்றியும். இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடைபெற இருந்த ஒரு தாக்குதல் திட்டம் ஒன்று, அது நடைபெறாமல் போனதை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் போவோம். நான் ஏற்கனவே எங்களை ஊர் பற்றி நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். எங்களை ஊருக்கு நடுவு ஒரு சவக்காலை இருக்குது என்று சொல்லியெல்லாம் குறிப்பிட்டிருந்தேன். அந்த காலப்பகுதியில் வந்து இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் பல இடங்களில் தாக்குதல் நடக்கும். அதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளுவோம். அது மாதிரி தான் எங்களை ஊர்லேயும் ஒரு தாக்குதல் முயற்சி ஒன்று நடைபெற இருந்து அது நடைபெறாமல் போனது. அப்போ அதை பற்றி கொஞ்சம் நாங்கள் விரிவாக இதில் பார்ப்போம் நாங்கள். அப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எங்களை ஊருக்குள்ளே அந்த சவக்காலை ஒன்று இருக்குன்னு சொன்னேன் தானே. அப்போ அந்த அந்த சவக்காலையில் அந்த தாக்குதல் முயற்சி ஆரம்பமாக இருந்தது. அது எப்படி ஆரம்பமானதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் முதலெல்லாம் சண்டை நடக்கும். அப்போ எங்களை ஊரில், இப்போ எங்களை ஊருன்னு இல்லை, எல்லா ஊர்லேயும் எப்படி கதைக்கணும்னு சொன்னால், பெருசுக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் சண்டை, அங்கே இத்தனை இந்தியன் ஆர்மி செத்தது, இத்தனை படிகள் செத்தது, இல்லாட்டி பெருசுக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் சண்டை, படிகளுக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் சண்டை. அப்படித்தான் அந்த காலத்தில் அந்த பேச்சுகள் இருக்கும். சண்டை என்றது இந்தியன் ஆர்மிக்கும் விடுதலை புலிகளுக்கான சண்டை என்றது ஒவ்வொரு நாளும் எங்கள் ஒரு இடத்துல நடந்து கொண்டா இருக்கும். அதை வந்து நியூஸ் மூலமாகவோ அது எப்படியோ அந்த தகவல் வந்து ஒரு ஊருக்கும் வந்து அதை பற்றிய பேச்சுகளாக தான் இருக்கும். அந்த காலப்பகுதியில் நான் அந்த குறிப்பிட்ட சவக்காலை இருக்குது தானே. அப்போ நாங்கள் அந்த டைம் நாங்கள் வீட்டை நிற்கிறோம். நாங்கள் அந்த சவக்காலைக்கு போகிற ரோட்டு எங்களை வீட்டுக்கு முன் வாசலடியெல்லாம் அந்த ரோட்டு போகும். அதில் வந்து சைக்கிளில் ரெண்டு பேர் சரமும் சேட்டும், அப்போ துவக்கெல்லாம் அப்போ ஆம்சன்னு சொல்லுவோம், துவக்கம்னு சொல்லணும், ஆம்சன்னு சொல்லிடணும். அப்போ இந்த ரைபிள் எல்லாத்தையும் சரத்தால் சுற்றி கட்டி கொண்டு ஒரு ரைபிள் ஒரு சைக்கிளில் ரெண்டு பேர் போயினோம். அப்போ போய்க்குள்ளேயே அப்போ வீட்டை சொல்லினோம், படியங்கள் போகிறாங்கன்னு சொல்லி. படியங்கள் என்னத்துக்கு போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாது, படியங்கள் போகிறாங்களேன்ட்டு அப்போ வீட்டை கதைக்கணும். அப்போ போன அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த சவக்காலைக்கு கொஞ்சம் தள்ளி சைக்கிளை விட்டுட்டு அந்த சவக்காலைக்குள்ளே போய் இருந்துட்டினோம். அப்போ இது வந்தது எத்தனை மணிக்குன்னு சொன்னால் ஒரு 10 மணி இருக்கும், காலம் ஒரு 10 மணி இருக்கும். அப்போ அந்த ரெண்டு பேரும் போய் ரெண்டு விடுதலை புலி உறுப்பினர்களும் போய், அப்போ அந்த காலத்தில் சொன்னோம்னா படியங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த சவக்காலைக்கு போய் இருந்துட்டினோம். ஏன்னா எங்களை ஊரில் எப்பயுமே அந்த இராணுவம் வந்து அதால் ரோந்து வர்றது, சனத்துக்கு அடிக்கிறது, அட்டுழியம் செய்கிறது, சுற்றி வளைப்பு செய்கிறது எப்பயுமே நடந்து கொண்டிருக்கும். அப்போ அந்த நான் அந்த இராணுவத்தை எதிர்பார்த்து ரெண்டு பேரும் வந்து அதில் இருந்துட்டினோம். அப்போ காலம் இருந்தவே நாங்களும் வீட்டு எங்களுக்கும் இந்த பெரிய அப்போக்கு அந்த சண்டை அந்த அனுபவம் ஒன்றும் இல்லை தானே, ஒன்றும் தெரியாது தானே. அப்போ நாங்களும் வீட்டில் இருந்துட்டோம். அவை ரெண்டு பேரும் அதில் சைக்கிள் இஞ்சால ஒரு ஆலமரம் ஒன்று நின்று அந்த ஆலமரத்துக்குள்ளே நிற்கிது. அவை ரெண்டு பேரும் போய் அந்த சவுக்காலைக்குள்ளே ஒளிச்சிருந்துட்டினோம். அப்போ என்னத்துக்கு வந்து நிற்கிறோம்னு தெரியாது. ஆமி வளமையாக ஒவ்வொரு நாளும் வருவார். ஆனாலும் அவை இருந்துட்டு ஒரு 5:30 6 மணியை போல் வந்து சைக்கிள் எடுத்துக்கொண்டு அந்த ரைபிள் எல்லாத்தையும் சரத்தில் சுற்றினோடைய அப்படியே போயிட்டினோம். ஆனால் எங்களுக்கு பிறகுதான் தெரியும் அவை வந்திருந்தது. அதால் ஒவ்வொரு நாளும் இந்திய நாய் வாரவன் அன்றைக்கு இந்திய நாய் வந்திருந்தா அதில் வந்து இந்திய நாய் மீது ஒரு தாக்குதல் நடத்துறதுக்காகத்தான் ரெண்டு பேர் கணவரில் ரெண்டு பேர் ஒரு ரைபிள் போல் வந்திருந்தது. ஆனால் அவன் இந்திய நாமின்ற நல்ல காலம் இன்னும் தெரியல, இந்திய நாய் வர இல்லை. அன்றைக்கு எங்களை அந்த ஊர் பக்கமே இந்திய நாய் வர இல்லை. இல்லை யாராவது தகவல் சொல்லித்தான் வரையில்லை. அன்றைக்கு அந்த காலப்பகுதியில் இந்திய இராணுவத்துக்கு தகவல் சொல்கிறாக்களும் கணவர் பிரிந்திருப்பேன் தானே. அப்போ எப்படி LTT வந்து நிற்கிது அந்த தகவலை சொல்லித்தான் இந்திய நாய் வலிக்குதில்லை தெரியாது. அன்றும் வரையில்லை, அடுத்த நாளும் வரையில்லை. இந்திய நாமி எங்கள் ஊர் பக்கம் ஒரு கிலோமீட்டர் 2 கிலோ அப்படி அந்த எங்களை அந்த கேம்பை விட்டு வெளியில் வரையே இல்லை. ஒரு நாள் தான் அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த சவக்காலைக்குள்ளே வந்து இருந்துட்டு போனது. எந்த ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஆகி வரையே இல்லை. ஏதோ அதான் அவனுக்கு யாரும் சொல்லியோ இல்லை அவன் நல்ல காலமோ என்னவோ தெரியாது. அண்டு அந்த ஆமை வரையே இல்லை. இவையும் போயிட்டுனோம், பின்னரும் போயிட்டுனோம். அப்போ அடுத்த நாள் தான் எங்களுக்கு தெரியும் இது என்னத்துக்காக வந்தேன்ன்றது. இப்போ வந்து இப்போ இந்த சவுக்காலைக்கு இருந்தவே என்ன நடந்ததுன்றது அடுத்த நாள் தான் எங்களுக்கு அந்த பெரியாக்கள் கதை கேட்கான தெரியும். நாங்கள்லாம் சின்னாக்கள் பெரியாக்கள் கதை கேட்கக்குள்ள நாங்கள் இந்த தகவலை நான் அறிஞ்சு கொண்டேன். நாங்கள் அடுத்த ஒரு காணொலியில் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த சுண்டிக்குளத்துக்கு அப்போ கோழி என்று சொல்லுவோம். கோழி எங்களை ஊர் பாசையில் அப்போ அப்படி தான் கதைக்கணும். கோழி குரூப், சீக்கியன் குரூப், குருக்காஸ் அப்படிலாம் சொல்லிடணும். அப்போ அந்த காலப்பகுதியில் சுண்டிக்குளத்துக்கு வெத்திலக்கணிலிருந்து போன இந்திய இராணுவம் ஒரே ஒரு இராணுவம் மட்டும் திரும்பி, இந்திய இராணுவம் மட்டும் திரும்பி நடந்து வெத்திலக்கணிக்கு வந்தது. அது என்ன நடந்ததுன்றதை நான் கட்டாயம் அடுத்த காணொலியில் நான் உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு மீண்டும் எனது நன்றி.